ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்று நாம் வாசிக்க இருக்கிற வசனம் ஏசாயா நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தராகிய நான் நீதியின்படி உன்னை அழைத்து உன்னுடைய கையை பிடித்து உன்னை தற்காத்து உன்னை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிக்கு ஒளியாகவும் வைக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் என்னுடைய நீதியின்படி நான் உன்னை அழைத்து உன்னுடைய கையை பிடித்து உன்னை தற்காத்து உன்னை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிக்கு ஒளியாகவும் வைக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளில ஒரு இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் காத்து கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் நீதியின்படி நம்மை அழைக்கிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மை கையை பிடித்து நம்மை பாதுகாத்து ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமாகவும் ஒளியாகவும் வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களை உயர்த்தி அவர் பலப்படுத்துவேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில மாத்திரமல்ல, அநேக ஜாதிக்கு ஒளி கொடுக்கிறவர்களாய், அநேகருக்கு ஆசீர்வாதம் மிக்கவர்களாய், அநேகர் அநேகரை ஆண்டவருக்குள்ள நடத்துகிறவர்களாய் தேவன் மாற்றுவேன் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஒருவேளை இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக மாத்திரம் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்துல எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதங்கள் எனக்கு கிடைத்தால் போதும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட தெய்வத்தை நீங்கள் தெய்வமாய் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னுடைய கரத்தை பிடித்து உன்னை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறேன். உன் கரத்தை பிடித்து உன்னை நான் நடத்துகிறவராய் இருக்கிறேன். நீ போக வேண்டிய வழியை நான் அறிந்திருக்கிறேன். உனக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை தந்து உன்னை பாதுகாத்து அநேக ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமாக உன்னை வைப்பேன் என்று இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், இதோ நான் உன்னை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நிச்சயமாகவே கூட ஆண்டவருக்கு உங்களுடைய காரியங்கள் எல்லாம் தெரியும். உங்களை வரைந்து வைத்திருக்கிறவர், உங்களை கரத்தை பிடித்து நடத்துகிறவர். தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு வந்தது போல ஆண்டவர் இதுவரை உங்களை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். நிச்சயமாகவே உங்கள் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களையும் அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். உங்கள் கரத்தை பிடித்து நடத்துவார். நீங்கள் போக வேண்டிய வழிகளில அவர் நடத்த வல்லவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமானவர்களாக அவர் உங்களை மாற்றி உயர்த்தி கனப்படுத்தி நிச்சயமாகவே உயர்த்துவார். நீங்கள் அவரை விசுவாசிக்கும் போது, நம்பும் போது அவர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஒரு விஷயாய் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளில நீங்கள் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுடைய கரத்தை பிடித்து நடத்துகிற தேவனாய் நீங்க இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம். யார் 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 சோர்வோடு கூட இந்த காரியத்துல நான் எப்படி முன் செல்வேன் என்று தெரியவில்லையே, இந்த வியாதியிலிருந்து நான் எப்படி மீண்டு வருவேன் என்று தெரியவில்லையே, நான் அநேகருக்கு அப்பா ஒரு பாரமாக இருக்கிறேன் என்று கவலையோடு கூட இருக்கலாம் ஆண்டவரே. ஒரு விஷயாய் நீங்க அவங்கள நான் நான் உன்னை அறிந்திருக்கிறேன், நான் உன் கரத்தை பிடித்து நடத்துவேன் என்று நீங்க விசுவாசிங்க, அவங்கள திடப்படுத்துங்க, அவங்கள தேற்றுங்கன்னு நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு மாத்திரமல்ல, அழிந்து போகிற இந்த உலகத்திற்கு அவர்கள் சாட்சியாகவும் மற்றவர்களை உம் அண்டை கொண்டு வருகிற பாத்திரமாய் இருக்க நீங்க உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. நீங்க அப்படி செய்தவர்களை கனப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.